நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி PRK அகாடமி. நமக்கு இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவம், அதாவது புது புத்தகம் நியூ புக் வந்து இன்றைக்கி வந்து ஒரு இயல் வந்து மட்டும் shortcut பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைமே பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்கள் மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் சார் இப்போ ஆறாம் வகுப்பு புது புத்தகம் இது வந்து படிச்சாகணுமான்னு சொல்லி நிறைய பேர் டவுட் கேட்பாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து படித்தே ஆகணும். டெட்டாக இருக்கட்டும், மற்றபடி போலீஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், ஒரு எஸ்ஐ, அப்புறம் டிஎன்பிஎஸ்சி, ஓகேங்களா, ரயில்வே, ரயில்வேக்கு வராது. அதுமாதிரி நம்ம என்ன போட்டித் தேர்வு, தமிழ்நாடு அளவில் போட்டித் தேர்வு எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நம்ம புது புத்தகத்தை படிச்சாக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா ஆல்ரெடி வந்து டிஎன்பிஎஸ்சியில் பதினோரு கொஸ்டின் வந்து தமிழில் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? இந்து அறநிலை சமயத்துறை அந்த கொஸ்டினில் அந்த எக்ஸாமில், ஓகேங்களா? ஸோ ஓகே, இன்றைக்கி புது புத்தகத்துக்கு shortcut பார்க்க போகிறோம். நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு இயலாக வந்து shortcut சொல்ல போகிறோம். ஒரே ஒரே வீடியோவில் வந்து ஃபுல் இயலும் மூன்று இயலும் முடித்தா அது அவ்வளோ டைம் வந்து மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருக்காது, வீடியோ பார்க்குறதுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு இயலாக நம்ம வந்து முடிக்க போகிறோம். ஆறாவது புத்தகத்தில் மூன்று இயல் இருக்குது. அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல் இயல் முதல் இயல். சரி, முதல் இயலில் என்னென்ன பாடம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்பத்தமிழ், தமிழ் கும்மி, வளர்த்தமிழ், கனவு பலித்தது, தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை. இந்த டாபிக் மட்டும் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்பத்தமிழ்னா பாரதிதாசன், தமிழ் கும்மி அப்படி சொன்னோன்னா பெருஞ்சித்திரனார், வளர்த்தமிழ் அப்படிங்கிறது உரைநடை, கனவு பலித்ததுங்கிறது ஒரு உரைநடை, தமிழ் எழுத்துக்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? மேலும் வந்து இயல் இரண்டு, இயல் மூன்றுலாம் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அதுக்கான shortcut நம்ம வந்து சொல்ல போகிறோம். நீங்கள் நம்ம சேனல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இங்கே முழுக்க முழுக்க நான் வந்து ஷார்ட்கட்டில் வந்து சொல்கிறேன். முழுக்க முழுக்க ஷார்ட்கட்டில் வந்து இந்த வீடியோஸ் வந்து கொடுக்குற நம்ம முதல் அகாடமி நம்ம அகாடமின்னு சொல்லிட்டு நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம். இப்போ வந்து சிலப்பதிகாரம், காணி நிலம், சிறகன் ஓசை, கிழவனும் கடலும், முதலெழுத்தும் சார்பெழுத்தும், திருக்குறள், அதுக்கப்புறம் அறிவில் ஆத்திச்சூடி, அறிவிலால் ஆள்வோம், கண்ணின் நண்பன், ஒளி பிறந்தது, மொழியில் முதல் மற்றும் இறுதி எழுத்துக்கள் அப்படிங்கிறது இரண்டு அடுத்த இரண்டையில் நம்ம அடுத்த பாடத்தில் நம்ம பார்க்கலாம். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு இப்போ முதல் இயல் ஒன்று, இயல் ஒன்றில் என்ன ஃபஸ்ட்டு பாடம் என்ன இருக்குது அப்படின்னா, இன்பத்தமிழ். என்னங்க இன்பத்தமிழ்? இன்பத்தமிழ் வந்து இந்த பாடல் வந்து பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாரதி தாசன், ஓகேங்களா? என்ன பாடல் பாடியிருக்கார் அப்படின்னா, தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழ் எங்களுக்கு உயிர் நேர், உயிருக்கு நேர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஓகே, இந்த பாடல் வந்து சினிமா பாடலில் கூட இருக்குது. தமிழுக்கு அமுதென்று பெயர் அப்படின்னு சொன்னாவே பாரதி தாசன், சரிங்களா? அமுது அப்படின்னு சொல்லி வருது. நம்ம கிளாஸில் சொல்லியிருக்கேன், பாரதிதாசனா நெகட்டிவ் வச்சு படிக்கணும், பாரதியார் அப்படின்னா பாசிட்டிவ் வச்சு படிக்கணும் அப்படின்னு சொல்லி கிளாஸில் சொல்லியிருக்கேன். ஓகே, நம்ம தமிழுக்கும் அமுதென்று பேர் அப்படின்னு சொல்லி அமுதுன்னு தான் சொல்லியிருக்காரு. தமிழ் அமுதோட ஒப்படைச்சிருக்காரு, மற்ற பொருளோட ஒப்படைக்கல. அப்போ நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரதிதாசன் அப்படி சொல்லிடலாம். அப்புறம் இந்த சமூகம்னா மக்கள் குழு, அசதினா சோர்வு, விளைவுனா விளைச்சல், நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய. சரிங்களா? நிருமித்த உருவாக்கு. அதுமாதிரி விளைச்சல் வந்து எப்பவுமே விளைவு தராது. சமூகம் வந்து மக்கள் வாழ்கிறாங்க, சரி, அசதியாக இருந்தாவே சோர்வு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொற்பொருளை இப்படி தான் படிக்கணும். ஓகேங்களா? இந்த பாடலின் பொருள் வந்து தெரியும். தமிழ் நிலவோடு மனமோடு பாலோடு வானம் தோல் வால் அப்படின்னு சொல்லிட்டு இதோட ஒப்பிடுறாரு. இவரோட ஆசிரியர் குறிப்பு ஆல்ரெடி எல்லாரும் படிச்சிருப்போம். பாரதிதாசன் ஷார்ட்கட்டுக்கு பழைய வீடியோ நிறையா நான் கொடுத்துருக்கேன். சரி, பாரதிதாசன் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம் சொல்லுவாங்க. சுப்புரத்தினம் இவர் வந்து எது எதுக்கெல்லாம் இப்போ இந்த ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பாரதியாரோட காரணம் பற்றி கொண்ட காரணமாக இவர் பாரதிதாசன் சொல்லிட்டு பேர் மாற்றிக்கிட்டாரு. இது பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு போன்ற புரட்சிகரமான பாடலை பாடியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, இது ஷார்ட்கட் எப்படி நான் வச்சுக்கலாம்னா, பொதுவாக பகுத்தறிவு உள்ளவன் பெண் கல்வி கற்ற பெண்ணை கைம்பெண்ணை ஒரு மறுமணம் செய்யலாம், அது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் சொன்னேன். பொதுவாக பகுத்தறிவு பெற்றவன் பெண் கல்வி பெற்றிருந்தால் போதும், மறுமணம் கூட செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பாடலாம் பாடியது யார் அப்படின்னா புரட்சி கவி பாவேந்தர் பாரதிதாசன். ஓகேங்களா? புரட்சி கவி அப்படின்னா பாரதிதாசன், தேசிய கவி அப்படின்னா பாரதியார், அது எல்லாத்துக்கும் தெரியும். தமிழே உயிரே வணக்கம் அப்படின்னு சொன்னாவே யார் அப்படின்னா காசி ஆனந்தன். என்னங்க காசி ஆனந்தன்? நம்ம படிக்காதவன் படத்தில் கூட நம்ம காசி ஆனந்தன் சொல்லிட்டு ஒரு வில்லன் இருப்பார். அது தனுஷ் போய் அவன்கிட்ட போய் ஜெயிச்சுட்டு வந்தால் தான் பொண்ணை நான் வந்து கட்டி வைப்பேன்னு சொல்லி வில்லன் சொல்லுவார். ஓகே, அதேமாதிரி உயிரே வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். உயிரே வணக்கம், என் உயிரே வந்து அந்த பொண்ணு தான், நான் வணக்கம் சொல்லிக்கிறேன், என்னை விட்டுரு, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அந்த தாய் பிள்ளை உறவமாக உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, என்னை விட்டுருன்னு சொல்லி கெஞ்சி கேட்பான். அந்த காசி ஆனந்தன் என்ன சொல்லுவார், நீ என்கிட்ட ஃபைட் பண்ணிவிட்டு நீ போ, நான் உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த படத்தை கூட நான் வச்சு இதை நான் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த ஏ ஏற்றத்தாழ்வு விட்டு சமூகம் உருவாகணும். அது வேலை செஞ்சால் அவங்களுக்கு அசதி ஏற்படும். நிலவென்றுனா நிலவென்று ஆ வரும் பெரியா. தமிழங்கள்னா தமிழங்கள், இதுவும் பெரியா தான் வரும். அமுதென்றுனா அமுது ப்ளஸ் என்று, செம்பயிர்னா செம்மை ப்ளஸ் பயிறு பயிறு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல் கொடுக்கணும், இளமைக்கு வந்து பால் கொடுக்கணும், புலவருக்கு வேல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நம்ம படிச்சுக்கலாம். அடுத்து அடுத்த பாடம் வந்து ஏழு இரண்டு. இப்போ நான் ஃபாஸ்ட்டாக சொல்கிறதுனால நீங்கள் அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, தமிழ் கும்மி இந்த புத்தகத்தை எடுத்து நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ் கும்மி அப்படிங்கிறப்ப இது யார் எழுதியிருக்கா அப்படின்னா பெருஞ்சித்திரனார், பாவலர் பெருஞ்சித்திரனார். இது ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, கும்மி அடித்த எட்டு பேருக்கு ஷார்ட் கனிச்சாறு கொடு. ஷார்ட்கட் என்னங்க, கும்மி அடித்த எட்டு பேருக்கு கனிச்சாறு கொடு. இதில் வந்து ஷார்ட்கட்னாவே கும்மி தான். தமிழ் கும்மிக்கு ஷார்ட்கட்டே யாருன்னாங்க, கும்மி தான். கும்மி அடித்த எட்டு பேருக்கு கனிச்சாறு கொடு அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் சொல்கிறான். அந்த கும்மி அடித்ததில் பாட்டு பாடுறது யார் அப்படின்னு கேட்டால் சித்ரா. பாட்டு பாடுனது யார்? சித்ரா. இவங்க பாட்டு பாடிட்டு இருக்கப்ப ஒரு என்ன பண்ணுது, ஒரு சிட்டுக்குருவி மொழியே இல்லாமல் நிலத்தில் வந்து தொப்புன்னு வந்து விழுந்துருது. ஒரு சிட்டு குருவி மொழியே இல்லாமல் அதை மௌனமாக அந்த நிலத்துல வந்து வந்து கீழே விழுந்துருது. இவங்க எட்டு பேர் கும்மி அடிச்சிட்டு இருக்கப்ப ஓகேங்களா? அது நடுவில் மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை உட்கார வச்சு கும்மி அடிக்கிறாங்க. மாணிக்கம் நடுவில் உட்கார்ந்துருக்குது மாணிக்கம். அப்புறம் வந்து கும்மி வந்து நாலு நாலு பேரை மொத்தம் எட்டு பேர் கும்மி அடிக்கிறாங்க. அவங்களுக்கு கனிசாறு கொடு அப்படிங்கிறத ஷார்ட்கட்டு. கனிச்சாறு கொடுத்தோடனே அவங்க சாப்பிட்டு இவங்க சப்பு பக்கத்தில் திரும்பி பார்த்தா மொழியே இல்லாமல் ஒரு சிட்டு நிலத்துல வீழ்ந்துருது அப்படிங்கிறத ஷார்ட்கட். இதெல்லாம் எதுக்கு சார் சொன்னீங்க அப்படின்னா பின்னாடி இப்போ உங்களுக்கு வரும். ஓகேங்களா? கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி அப்படின்னாவே பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? ஆழி பெருக்கு, ஆழினா கடல் தெரியும், ஊழினா நீண்ட காலம் எடுக்கணும், ஊழி எடுக்கிறது நீண்ட காலம் ஆகும். மேதினா உலகம், அது மாதிரி மேதினி உலகத்தை சுற்றி பார்க்க போகிறா. உள்ளே பூட்டு போட்டால் எனக்கு விரும்ப முடியாது, நான் விரும்ப மாட்டேன், அதான் உள்ளே பூட்டு விரும்பாமை அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம சேர்த்து அப்படி படிக்கணும். ஓகே, நான் இப்போ ஷார்ட்கட் சொன்னது இதுக்கு பொருந்தும். ஓகேங்களா? இந்த ஆசிரியர் பாருங்கள், மாணிக்கத்தை நடுவில் உட்கார வச்சு தான் கும்மி அடிக்கிறாங்க. எத்தனை பேர் கும்மி அடிக்கிறாங்க? எட்டு பேர் கும்மி அடிக்கிறாங்கன்னா கனிசாறு தொகுதியில் எட்டு தொகுதிகள் உள்ளது. கனிசாறு என்ற நூலில் எத்தனை தொகுதி இருக்குது? எட்டு தொகுதி இருக்குது. சரி, கும்மி அடிக்கிறாங்க, எட்டு பேர் கும்மி அடிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்? கனிசாறு கொடுக்கணும். அப்போ இந்த தமிழ் கும்மிங்கிற பாடல் வந்து எந்த பாடத்தில் இருக்குது, எந்த நூலில் இருக்குது அப்படின்னா கனிசாறு என்ற நூலில் தான் இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த மொழியே இல்லாமல் ஒரு சிட்டு வந்து நிலத்தில் இருந்துச்சு சொன்னேன் இல்லையா, அந்த தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம், அந்த மூன்று இதழ்களும் நடத்திருப்பார். மூன்று இதழ்களும் நடத்தியுள்ளார். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர் இவரே. இந்த தமிழ் உணர்வு, இப்போ கனி சாறு கொடுத்தா குடித்தா நமக்கு என்ன உணர்வு கிடைக்கும்? ஒரு வகையான ஸ்வீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்வு கிடைக்கும் இல்லையா? அது தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை எதில் காணலாம்? இந்த கனிச்சாறில் காணலாம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவி கொத்து, நூறாசிரியம். சரி சார், ஆல்ரெடி நம்ம ஷார்ட்கட் சொல்லியிருக்கோம். பாவலர் பெருஞ்சித்திரனுக்கு என்ன சார் ஷார்ட்கட் அப்படின்னா நூறு பள்ளி குழந்தைங்களுக்கு அதாவது கொய்யாக்கனி கொத்து கொத்த காய்ச்சிருக்கும். அந்த க அந்த கொய்யாக்கனி பறிச்சுட்டு வந்து அந்த பாவி கொத்து கொய்யாக்கனி அது வந்து எடுத்து கனிச்சாறு ஜூஸ் போட்டு நூறு ஆசிரியம், நூறு பள்ளி பறவைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நூறாசிரியம் பள்ளி பறவைகள், அது வந்து எண் சுவை என்பது, அப்புறம் அம்பை அம்பை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாரி வந்து நூறு பள்ளி குழந்தைகளுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த ஜூ ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க கோடை காலத்தில். அதில் எண் சுவை என்பதுன்னு சொல்லிட்டு அம்பை வனம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். நம்ம கிளாஸ் வந்தவங்களுக்கும் தெரியும். ஓகேங்களா? அது இப்போ ஞாபகம் வச்சுக்கலாம். இது ஷார்ட்கட் எல்லா நூல்களும் வந்துடும். ஓகே, அதுக்கப்புறம் எது சார் நம்ம படிக்கலாம்? தாய்மொழியில் படித்தால் மேன்மை பெருகும். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தினால் என்ன சுருங்கி விட்டதுன்னா மேதினி சுருங்கி விட்டது. மேதினா உலகம் தானே. செந்தமிழ்னா செம்மை ப்ளஸ் தமிழ் தெரியும். பொய்யை கற்றும் அப்படின்னா பொய் ப்ளஸ் அகற்றும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பாட்டு இருக்கும், பாட்டு இருக்கும். எட்டு திசைனா எட்டு ஆ வரும். கண்டிப்பாக எட்டு திசையில் வல்லினம் மிகும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து வளர் தமிழ். இந்த வளர் தமிழில் என்ன சார் படிக்கிறது, என்ன சார் ஷார்ட்கட் முக்கியமான கொஸ்டின் மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மொழிகள் இருக்குது. ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மொழிகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது செம்மொழின்னு சொல்கிறாங்க. பாரதியார் யாமிருந்த மொழிகளே தமிழ் மொழி போல எதுவுமே இல்லைன்னு சொல்கிறது பாரதியார் தான். என்றும் பிறந்தவள் என் தாய் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? என்றும் என்று பிறந்தவள் எங்கள் தாய் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வரி இருக்கு இல்லையா? அது என்று பிறந்தவள் எங்கள் தாய் அப்படின்னாலும் பாரதியார். அதாவது என் பிறந்தவள், என் கூட பிறந்தவள் தான் என் தாய், என் தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு. தொல்காப்பியம் அப்படிங்கிறது தமிழ் நமக்கு பழமை கிடைத்த பழமையான நூல்னு கேட்டால் தொல்காப்பியம். நம் நம்ம மொழி மூத்த மொழின்னு சொல்லுவாங்க. இதில் வலஞ்சுழி இடஞ்சுழி எழுத்துக்கள் ரெண்டு இருக்குது. வலஞ்சுழினா வலது பக்கமாக அது வரும் அந்த ரொட்டேஷனு. அந்த வலஞ்சுழி அப்படின்னாவே ஆயே, அதான் என்னென்னா அவ்வை சொல்கிறா.
அஞ்சு எண்ணுன்னு சொல்லிட்டு அவ்வை சொல்கிறா. அஞ்சு எண்ணுன்னு சொல்லி அஞ்சு ஆ இஞ்சு எண்ணுன்னு சொல்லிட்டு அவ்வை சொல்கிறா. ஆ இந்த ஞா இருக்குல்ல, இஞ்சு எண்ணு அப்படின்னா ஏ எண்ணு என்னன்னு சொல்லிட்டு அவ்வை சொல்கிறா. இதான் ஷார்ட்கட் வலஞ்சுழி எடுத்துக்கிட்டு. இடைஞ்சுழி எழுத்துக்கு இதில் இடைஞ்சுழியில் டா இருக்குது, ழா இருக்குது. இடைஞ்சுழி அந்த எழுத்தில் யா மட்டும் நான் வச்சுக்கணும், டயழா. இதெல்லாம் டயர் அப்படின்னு சொல்லாமல் டயழா அப்படின்னு நான் வச்சுக்கலாம். இந்த தமிழுங்கிற சொல்லு முத முதல்ல எந்த இதில் சொல்லியிருக்காங்கன்னா தொல்காப்பியத்தில். தமிழில் தான் ரொம்ப காஃபி கண்டுபிடிச்சவங்க தமிழ் தான் அப்படின்னு சொல்லி நான் வச்சுக்கலாம். கிழவி தான் கண்டுபிடிச்சாங்க. தமிழ்நாடு எந்த எந் தமிழ்நாடு முத முதல்ல எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னா சிலப்பதிகாரம், வஞ்சிகாண்டம், இதில் வந்து வேலி அப்படின்னு சொல்கிறாங்க. அது தமிழ்நாடுனா காரம் அதிகமாக பிடிக்கும். சிலப்பதிகாரம் ஷார்ட்கட் என்ன காரம், தொல்காப்பி காப்பி. காரம்னா என்னென்னா சொல்லிட்டு காரம் சொல்கிறேன் இல்லையா, தமிழ்நாட்டில் தான் காரம் ஃபேமஸ் அப்படின்னு நான் வச்சுங்க. தமிழன் என்ற ஒரு வார்த்தை எந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்கன்னா அப்பர் எழுதிய தேவாரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம நம்ம அப்பா ஒரு தமிழன், நம்ம அப்பா ஒரு தமிழன் அப்படின்னு நான் வச்சுங்க. அது தேவார நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் அல்திணை, அந்த உயர்திணை, அக்ரணி அப்படின்னு சொல்கிறாங்க. அக்ரணி எப்படி பிரிக்கிறாங்கன்னா அல் ப்ளஸ் திணை, உயிர் அல்லாத திணை. நம்ம தமிழில் பாவற்காய் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா இனிப்பு அல்லாத காய் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையாக சொல்கிறாங்களாம். இந்த இந்த இதுலேருந்து கூட ஒன் மார்க் கேட்கலாம். அரும்பு மொட்டு முகை மலர் அலர் வி செம்மல், இது என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த செடிக்கு மூணு இந்த பருவம் வந்து ஏழு பருவம் இருக்குது. அது அருந்து அது வந்து அரும்புலேருந்து கீழே வந்து வெல்ற வரையும் அது என்ன பருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரும்பாகி மொட்டாகி அப்படின்னு சொல்லி பாடல் கேட்ட மாதிரி அரும்பு வரும், ஃபஸ்ட்டு மொட்டு வரும், அதுக்கப்புறம் முகை, முகைக்கு அப்புறம் மலர் வரும், மோ மூ மா வரும். அப்புறம் மலர் வந்தாவே அது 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 ரைமிங்கில் என்ன வரும், அலர். அப்புறம் அலர் என்ன பண்ணுது, கீழே விழப்போதா, அதான் வி. எங்கே விழப்போகுது, செம்மல்ல விழப்போதா, செம்மல். அது அரும்பாகி மொட்டாகி அப்புறம் முகை மலர் அலர், முகை மலர் அலர் விழப்போது எங்கே, செம்மல்ல விழப்போது செம்மல் அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் வச்சுக்கலாம். இதுமாதிரி நாலடியார் திருக்குறள் இதுமாதிரி வளமை மிகுந்த மொழிலாம் நம்ம தமிழில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புவியில் ஏழு நிலைகள்னு பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் ஓரெழுத்து மொழியில் மாவுக்கு என்னென்ன ஷார்ட்கட் பாருங்கள். மாவுக்கு மரம், விலங்கு, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு அப்படின்னு சொல்லி நிறையா இருக்கு இல்லைங்களா. இது என்ன சார் ஷார்ட்கட் அப்படின்னு கேட்டிங்கன்னா மானா என்ன அப்படின்னா இதுக்கு என்ன சார் ஷார்ட்கட்னா பாருங்கள், பெரிய திருமகள் அழகாக இருப்பா, அளவாக இருப்பா, அறிவாக இருப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். பெரிய திருமகள் அப்படின்னா என் பெரிய பொண்ணு அழகாக இருப்பா, அறிவாக இருப்பா, அளவாக இருப்பா. இது வந்து என்ன பண்ணுவோம், வயலுக்கு போவா, மரத்தை ஃபுல்லாக வண்டு இருக்கும். வயலுக்கு போவா, மரம் ஃபுல்லாக வண்டு இருக்கும். அது விலங்கோட துகள் வந்து ரொம்ப மேன்மையாக இருக்கும். விலங்கோட துகள் வந்து ரொம்ப மேன்மையாக இருக்கும். துகள்னா அதோட குட்டி, அதோடைய இனங்கள் எப்படி இருக்கும், மேன்மையாக இருக்கும். மான் அழைத்தால் போதும் உடனே வந்து விடுவாள். மான் அழைத்தால் போதும் உடனே வந்துடுவாள். இதான் ஷார்ட்கட்டு பாருங்கள். பெரிய திருமகள் அழகாக இருப்பா, அறிவாக இருப்பா, அளவாக இருப்பான்னு சொன்னோன்னே அதான் அழகு, அறிவு, அளவு. அப்புறம் அந்த மரம், விலங்கு அப்படின்னு சொல்லி மரம் மரம் வயலுக்கு போகிறா, மரம் ஃபுல்லாக என்ன இருக்குது, வண்டு இருக்குது. அதான் வயல், மரம், வண்டு. அப்புறம் விலங்கு துகள் மேன்மையாக இருக்கும். விலங்கு துகள் மேன்மை, விலங்கு துகள் எப்படி இருக்கும், மேன்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மான் அழைத்தால் போதும் உடனே வந்துடுவாள். அழைத்தல், மான் அழைத்தால் போதும் உடனே வந்துடுவாள் அப்படின்னு சொன்னேன். சரி, இலைசை நாடகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இந்த கவிதை வடிவம் பாருங்கள். துளிப்பா புது கவிதை, கவிதை செய்யுள். கவிதை வடிவம்னா எனக்கு துளி கூட கவிதை எழுத தெரியாது, துளி கூட எனக்கு கவிதை எழுத தெரியாது, ஷார்ட்கட் நான் வச்சுங்க. கவிதைனா புது கவிதை, கவிதை செய்யுள் அது தெரியும். ஆனால் துளிப்பாங்கிறது துளிப்பா நான் சேர்த்துக்கணும். ஒரு நடினா என்னென்னா சிறு புதினா கட்டை நான் நடையாக வாங்கிட்டு வந்தேன், நடந்து வாங்கிட்டு வந்தேன். அது சிறுகதை, புதினா, கட்டுரை. சிறு புதினா கட்டை நான் ஒரு நடை வடிவங்கள் என்னன்னு கேட்பாங்க. நான் நடந்தே வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா ஒரு நடை. அறிவியல் தமிழ், தமிழ் கணினி தமிழ் சொல்லிட்டு நிறையா சொல்கிறாங்க. இந்த ஆள் அரச இலை, மா இலை, பல இலைன்னு சொல்லுவாங்க. அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் தெரியுங்க. அருகம்புல், கோரைப்புல்லுன்னு சொல்லுவாங்க. நெல், வரகு, தாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சப்பாத்து கள்ளி, சப்பாத்து கள்ளி மடல், தாழை மடல்னு சொல்லுவாங்க. மடல் கரும்பு நாடல்னா தோகைன்னு சொல்கிறாங்க. தோகை போல் இருக்கும். பனை தண்ணினா பனை ஓலை, தென்னை ஓலை தெரியும். கூ கூந்தல் வந்து கமுக்குது, கம கமக்குது அப்படின்னு வச்சுங்க. கூந்தல்னா கமுகு. மல்லி தழை அது எல்லாத்தையும் தெரியும். சப்பாத்தி எப்படி இருக்கும், ஒரு தோடு எப்படி இருக்கும், காதில் மடல் மாரி இருக்கும். தாழை அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே. இது தவிர புதுமை மொழின்னு சொல்கிறாங்க. இது நம்ம இதில் முக்கியமான இது என்னென்னா கணினி மொழின்னு சொல்லி நம்ம கம்ப்யூட்டரில் வந்து தமிழ் மொழி சேர்க்கணும்னா எண்கள் வழியில் தான் சேர்க்க முடியும். இந்த ஷார்ட்கட்டு ஒன்றுனா கா, ரெண்டுனா அந்த ரெண்டு போல் இருக்கும் ஊ, மூணுனா என்னென்னா ஞா இருக்குது, நாலுனா நாலு முறை நான் சாப்பிடுவேன் அப்படின்னு வச்சுக்கலாம். அஞ்சுனா என்ன, அஞ்சு ரூபாய். சரிங்களா? அந்த மூணு கூட அந்த மூணு எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குங்க. அந்த மூணு போட்ட மாதிரி இருக்கும். நாலுனா நாலு முறை நான் சாப்பிடுவேன். அஞ்சுனா அஞ்சு ரூபாய். ஆறுனா ரெண்டு கரை இருக்குமா, ரெண்டு பக்கம் இருக்குமா, அதே மாதிரி இதில் ரெண்டு கோடு இருக்கும். ஆறுனா ரெண்டு கரை மாரி ரெண்டு கோடு இருக்கும். ஏழுனா ஏ இருக்குது. எட்டுனா எட்டு அடி அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் சார் லைசன்ஸில் எட்டு போடுறப்ப எத்தனை அடி வந்துருச்சு, எனக்கு அடிபட்டுருச்சு, எட்டு முறை எட்டு அடிபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. எட்டு போடுறப்ப அடிபட்டுருச்சு ஆ வரும். ஒம்பது கூடை, எத்தனை கூடை, ஒம்பது கூடை. பத்துனா கடலை போடு அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. கடலை போடு, கா இருக்குது, அந்த வட்டம் தான் ஜீரோ, மேலே ஜீரோ இருக்குது, கீழே இங்கே ஜீரோ மாரி இருக்கும். ஓகேங்களா? தமிழ் எங்களே அறிவுன்னு சொல்லுவாங்க. இது இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் தமிழ் சொற்கள். இது ஷார்ட்கட் என்ன சார் அப்படின்னா, தொல்காப்பியம் இருக்கு இல்லையா, தொல்காப்பியத்தில் என்னென்ன என்னென்ன வார்த்தைலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ஊர், உலகம், உயிர், மகிழ்ச்சி, புகழ். சரிங்களா? அப்புறம் வந்து பாருங்கள், உலகம், ஊர், உயிர், புகழ், அதுக்கப்புறம் மகிழ்ச்சி, அன்பு, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் தொல்காப்பியத்தில் பயன்படுத்துவாங்க. ஆமாம், தொல்காப்பியம் ஷார்ட்கட் காஃபி, காஃபி உலகமே காஃபி குடிக்குது, ஊரே காஃபி குடிக்குது. அன்பானவனுக்கு காஃபி போட்டு கொடு, அவன் காஃபி போட்டு குடித்தா மகிழ்ச்சியாக இருக்கும். என் உயிருக்கு நான் காஃபி போட்டு கொடுப்பேன். அந்த காஃபி குடித்தா முடி வளரும். அதான் லாஸ்ட்டாக முடின்னு இருக்கும். காஃபி குடித்தா முடி வளரும். அதுக்கப்புறம் வந்து காஃபி குடித்தா வந்து புகழ் பெருகும். அது மட்டும் இல்லாமல் அதுமாதிரி நான் வச்சுக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் தொல்காப்பியம். வேளாண்மை ஒன்று இருக்குது பாருங்கள். வேளாண்மை வரப்பு கழிக்கணும், கலித்தொகைனா வரப்பு கழிக்கணும் அப்படின்னு நான் வச்சுக்கணும். கலித்தொகைனா அது மாதிரி உழவர் நல்லவர், நற்றிணை நல்லவர் நான் வச்சுக்கணும். உழவர் வந்து நல்லவர். பாம்பு, அதுமாதிரி குறுந்தொகை என்னென்னு பாருங்கள். மூணாவது பாம்பு, அஞ்சாவது முதலை, பதிமூணு மீன், அதுக்கப்புறம் வந்து பதினாறு செய் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதான் மீன், பாம்பு, முதலை, இதெல்லாம் குருமா செய் அப்படின்னு நான் வச்சுக்கணும். குருமா செய், குருமா செய்யணும்னா எதை வச்சு செய்ய முடியும்? ஒரு குறுந்தொகை இருந்தால் தான் குருமா செய்ய முடியும். அதான் குறுந்தொகை. ஓகேங்களா? குருமா செய்ன்னு சொல்லி ஷார்ட்கட் நான் வச்சுக்கலாம். இந்த வார்த்தையெல்லாம் குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் வந்து அகநானூறுனா கோடை மருந்து, கோடை மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. கோடை எங்கே சார் இருக்குன்னா ஆறுலேயும் எட்டுலேயும் இருக்குது பாருங்கள் அகநானூறு. கோடை காலத்தில் அகம் சந்தோஷமாக இருக்கும் டூர் போனால். மருந்து சாப்பிட்டா அகத்துக்கு நல்லது, மருந்து சாப்பிட்டா அகத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம்.
அது போக திருக்குறள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னா அரசு பாடப்புத்தகத்தில் திருக்குறள் இருக்கும், அது அரசு. அது மட்டும் இல்லாமல் அந்த அரசு பாடப்புத்தகத்தில் திருக்குறளை படித்து தான் நான் வேளாண்மைக்கு வேளாண்மை வேலைக்கு போய் சேர்ந்தேன், அரசு வேலைக்கு சேர்ந்தேன் வேளாண்மையில் அப்படின்னு வச்சுக்கலாம். வேளாண்மைங்கிறது திருக்குறள் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பெரும்பான்மைப்படை பதினெட்டு பெரும் படையை பார் அப்படின்னு வச்சுக்கோங்க. பெரும் படையை பார் அப்படின்னு சொல்லி நான் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வேறு எதுவுமே மிஸ் ஆகலை. பதிற்று பத்துனா வெள்ளம், நாலாவது எழுத்து பாருங்கள், நாலு. நாலுனா என்ன அப்படின்னா பதிற்று பத்துனா என்னென்னா பத்து ரூபாய்க்கு வெல்லம் கொடு, பத்து ரூபாய்க்கு வெல்லம் கொடு அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் நான் வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீண்ட நீண்ட காலம் அப்படின்னாவே நீண்ட நீண்ட காலம் அறிவு மதியெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு நான் வச்சுக்கலாம். நீண்ட நாள் காலம்னா யார் பாடியிருக்கா? அறிவு மதியோடு இருக்க முடியாது அப்படின்னு வச்சுக்கலாம். அறிவு மதியோடு இருக்க முடியாது. தொன்மைனா தெரியும், பழமை பெருமை அப்படின்னு சொல்லுவாங்க. அது இடப்புறம் இடது ப்ளஸ் புறம், சீரிழமைனா சீர் ப்ளஸ் இளமை, சிலப்பதிகாரம் சிலம்பு ப்ளஸ் அதிகாரம், அது சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாவரும். கணினி தமிழ்னா கணினி தமிழ். ஓகேங்களா? தமிழ் மொழினா இது இது காரணம் பாரதியார் தான். மா என்ன சொல்லுக்கு என்னது விலங்குன்னு சொல்லுவாங்க. நாம் சிந்திக்கும் வெளிப்படுத்தும் பொழுது இது மொழி. நாம் கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை பயன்படுத்த வேண்டும் எனில் அது எதை வடிவமைக்கப்படும்? அது எண்களால் தான் நம்ம வந்து எண்களை வச்சு தான் வடிவமைக்கணும் கணினியில். கனவு பலித்தது, இது ஒரு கடிதம் எழுதுவா, இன்சு வந்து தன் அத்தைக்கு கடிதம் எழுதுவா. இதில் என்ன சார் முக்கியமான கொஸ்டின் அப்படின்னு கேட்டால் நிலம் நீர் நெருப்பு அப்படின்னு சொன்னதெல்லாம் எது அப்படின்னா தொல்காப்பியம். அது மட்டும் இல்லாமல் கடல் நீர் ஆவியாகுது இல்லையா, அதை சொல்கிற நூல் எதுனா பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது. சரிங்களா? இங்கே இருக்கு பாருங்க, பரிபாடல், முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை. இது என்னன்னா கடல் நீர் ஆவியாகுது, அப்புறம் மேகம் குளிர்ந்து மழையாகுது அப்படின்னு சொன்னால் இந்த அஞ்சு நூல் சொல்லுது இல்லையா. இந்த அஞ்சு நூலுக்கு எப்படி சார் ஷார்ட்கட் நான் வச்சது அப்படின்னா நம்ம திருக்குறளும் குறளரசனும் திருப்பாவையும் காரில் போகிறாங்க. குறளரசனும் திருப்பாவையும் காரில் போகிறாங்க. அவங்க வந்து அப்போ போகிறப்ப ரொம்ப மழை பெய்யுது, என்ன பஞ்சர் ஆகிடுச்சு, என்னென்னு கீழே இறங்கி பார்த்தா முள் இருக்குது. அந்த முள்ளை பறிச்சுட்டு அப்புறம் பஞ்சர் விட்டுட்டு அதுக்கப்புறம் போகிறாங்க. முல்லைப்பாட்டு பரிபாடல், முல்லை பறிக்கிறாங்கன்னா முல்லைப்பாட்டு பரிபாடல். திருக்குறள்னா கு திருக்குறளும் திருப்பாவைனா குறளரசனும் திருப்பாவையும் காரில் போகிறாங்க. காரில் போகிறாங்கன்னா கார் நாற்பது. ஓகேங்களா? ஓகே. இந்த கடல்நீர் ஆவியம் செய்த குறிப்பிட்ட நூல் எது கேட்டால் எதை சொல்லுவாங்க? ஆழ அமைக்கு அப்படின்னு சொன்னாவே அமையா ஔவையார். ஔவையார்னா யாரும் ஷார்ட்கட்டு, யாருங்க ஷார்ட்கட்டு, யாரும் ஆழ அமுக்குறது ஷார்ட்கட் நான் வச்சு யார் ஆழ அமுக்குறதுன்னு கேட்டால் ஔவையார். நிலம் தீ நீர் வழி அப்படின்னு கேட்டாவே காப்பி. நிலம் இருக்கணும், தீ இருக்கணும், தீ போட்டு கொளுத்தணும், நீர் போடணும், வலி, இதெல்லாம் போட்டால் காஃபி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அஞ்சுனாவே தொல்காப்பியம். கடல் நீர் அப்படின்னாவே கடல் நீரில் கார் வீந்துருச்சு, கடல் நீரில் என்ன வீந்துச்சு, நீங்கள் கார் ஓட்டு போய் கார் வீந்துருச்சு, அதான் கடல் நீர். ஓகேங்களா? நெடு வெள்ளூசி, நெடு வெள்ளூசி அப்படின்னாவே வெள்ளூசினா வெள்ளூசி வச்சு எத்தனை தையல் போடணும்? பத்து தையல் போடணும். எத்தனை தையல் போடணும்? பத்து தையல் போடணும். கோட் சுறா அப்படின்னு இருக்கு. கோட் சுறா இருந்தேன்னு இந்த பாக்ஸில் படிச்சுட்டு இருக்கோம். கோட் சுறானா நல்லது, சுறா வந்து எப்பவுமே நல்லது, நம்ம சாப்பாடு உணவு நல்லது, உடம்புக்கு நல்லது நான் வச்சுக்கலாம் சுறா மீன். கோட் சுறானா நல்லது. ஓகேங்களா? இதுதான் நம்ம இதில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா?
காயம் அப்படின்னாவே நம்ம பத்து காயம் காயப்பட்டு பத்து வந்து த நம்ம வந்து தையல் போட்டிருக்கோம்னு சொன்னோம். திணை கபிலர் படிச்சிருப்போம். திணையளவு போதா சிறுபொருள் என்ற கபிலர், திருவள்ளுவர் மாலையில் இந்த நூல் இருக்கும். திருவள்ளுவர் மாலையில் இந்த கலீலியோ கருத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அறிவியல் கருத்து. திணை திருவள்ளுவர் மாலைனா கபிலர். ஓகேங்களா? ஓகே. அது மட்டும் இல்லாமல் மேனகா அப்துல் கலாமும் தமிழில் படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்ரோ அறிவியல் அறிஞர்னா அண்ணாதுரை, அறிஞர்னாவே அண்ணாதுரை, இஸ்ரோ தலைவர்னா சிவன். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கணும். தமிழ் எழுத்துக்களின் வகைகள், எழுத்து சொல் பொருள் யாப்பு அணின்னு சொல்லிட்டு அஞ்சு இலக்கணம் இருக்குது. இதில் எழுத்து வந்து உயிர் எழுத்துக்கள் என்னென்னு தெரியும் பன்னெண்டு, மெய் எழுத்துக்கள் என்னென்னு சொல்லி தெரியும். அதுமாதிரி குறி எழுத்துக்கள் அஞ்சு, நெடில் எழுத்துக்கள் வந்து ஏழுன்னு தெரியும். சில அது என்னென்னு சொல்லி படிச்சுக்கலாம். குழப்பமாக இருக்குது ஐயா அவ்வு மட்டும் தான் குழப்பம் இருக்கும், அது நெடில் எழுத்துக்கள் தான். குறு எழுத்துக்கள் ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரை, வல்லின மெல்லின இடையில எழுத்துக்கள் சொல்லிட்டு இங்கே இருக்குது. அதை நீங்கள் பார்த்துட்டா தெரியும். அதேமாதிரி அதுவும் இல்லாமல் உயிர் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கு அரை எழுத்து, அதுமாதிரி வந்து மெய், அந்தமாதிரி ஆயுத எழுத்துக்கும் அரை எழுத்து, அப்புறம் வந்து மெய் எழுத்துக்கள் அரை எழுத்துக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்கே உயிர் எழுத்துக்கள் தொடங்கும் சொல்லு ரெண்டு, ஓர் எழுத்து ஓர் எழுத்து சொல்லுக்கு ரெண்டு மாத்திரை, ஓர் எழுத்து சொல்லுக்கு ரெண்டு மாத்திரை, உயிர் எழுத்துக்கள் தொடங்கினாலும் ரெண்டு மாத்திரை. ஆனால் வல்லின உயிர்மை, மெல்லின உயிர்மை, இடையின உயிர்மை அப்படின்னு சொல்லி சேர்த்து வந்தால் தான் நாலு மாத்திரை. வல்லின உயிர்மை, மெல்லின உயிர்மை, இடையின உயிர்மை அப்படின்னு சொல்லி சேர்ந்தே வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது மட்டும் நாலு மாத்திரை, ஆயுத எழுத்தும் அரை மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஓகே. இப்போ நீங்கள் வந்து இது உங்களுக்கு இந்த பாடம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒரு இயல் நம்ம வந்து முடிச்சு கொடுத்துருக்கோம். இந்த ஒரு இயலில் வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த வலஞ்சுழினா கிளாக் வைஸ், இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ் தெரியும். இடதுனாவே ஆன்டி தான், ஓகேங்களா? ஆன்டி கிளாக் தான். இணையம்னா இன்டர்நெட்டு, தேடி போகிறனா சர்ச் இன்ஜினு, குரல் தேடினா வாய்ஸ் சர்ச்சு, தொடு தேடினா டச் ஸ்க்ரீனு. ஏன்னா இதெல்லாம் நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஓகே. இப்போ நம்ம ஒரு இயல் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம முடிச்சிருக்கோம். இந்த ஒரு இயல் வந்து அடுத்துக்கான இயல் வந்து நம்ம எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம சப்ஜெக்டில் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.